Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நெருங்கி ஒரு வழியா கிட்ட வந்துருச்சு indian two. நேற்றுக்கு audio launch Sun T V, Kalaignar T V ரெண்டு டிவிலையும் போட்டாங்க. நான் வந்து லைவ் பண்றப்ப நான் பார்க்கல. அதுக்கப்புறம் நைட்டு சன் நெக்ஸ்ட் ஆப்ல பார்த்தேன். பார்க்காதவங்க சன் நெக்ஸ்ட் ஆப்ல பாருங்க. அது வந்து ஃப்ரீ தான், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஆப்பை டவுன்லோட் பண்ணி உள்ள போனீங்கன்னா ஃப்ரீயாவே பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஒரு வசதி இருக்கு. ரொம்ப அருமையான ஒரு ஆடியோ லான்ச். அப்புறம் நேத்து ஹைதராபாத் ஈவெண்ட் ரொம்ப பிரமாதமா நடந்தது. வேர்ல்டு வைடு டிக்கெட் புக்கிங் பட்டைய கலப்புது, பரபரன்னு போயிட்டு இருக்கு வெளிநாடுகள்ல. இப்ப இந்தியாலையும் புக்கிங் ஆரம்பிச்சாச்சு. குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல சென்னை வெற்றி தேட்டர் மத்தியானம் ரெண்டு நாற்பது ஷோ ஓபன் பண்ணியிருக்காங்க. அதாவது மூணு காட்சி, ரெண்டு நாற்பது, ஆறரை, பத்துன்னு நினைக்கிறேன். மார்னிங் ஷோவை தவிர மற்ற ரெண்டு நாற்பது அந்த ஷோலாம் ஓபன் பண்ணியிருக்காங்க. Madurai Sakthi cinemas booking open பண்ணிட்டாங்க நேற்று நைட்டு. ஸோ சில திரையரங்குகள்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. நேற்று ஹைதராபாத் ஈவெண்ட்டும் ரொம்ப பிரமாதமா இருந்தது. அதை ஒரு தனி வீடியோவா பார்ப்போம். இப்ப இந்த ஆடியோ லான்ச் அவ்வளவு சூப்பரா இருந்தது. நேற்றுக்கு அந்த இது நம்ம உமன்ஸ் கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து South Africa batting one seventy nine அடிச்சாங்க. செகண்ட் ஹாஃபுக்கு மழை வந்துருச்சு. நம்ம சென்னையில தான் நடக்குது, சே சேப்பாக்கில் தான் மழை வந்துருச்சு செகண்ட் ஹாஃப். அதனால என்ன பண்ணேன்னா indian two ஆடியோ லான்ச்சை பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச் ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சதுதான் முடிகிற வரைய எதுவுமே பிரேக் இல்லாம நான் ஸ்டாப்பா பார்த்தேன். ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஆஹ் தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. நம்ம மிர்ச்சி சிவா அவர் தான் தொகுத்து வழங்கினார். அவர் இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் தெரியல, ரெண்டு பேரும் தொகுத்து வழங்கினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, பிரமாதமா இருந்தது. ஆஹ் இப்ப இன்னும் நாளை நான் இன்னைக்கு அல்லது நாளைக்கு வந்து யூடியூப்லயும் வந்துடும். ஸோ அது இன்னும் நல்ல ரீச் கிடைக்கும். இந்த ஆடியோ லான்ச்சை பொறுத்தவரைய உலகநாயகன் Kamalhaasan ஓட ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. Shankar ஓட ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த நிகழ்ச்சியில Shankar உடைய பொண்ணு, Shankar ஓட பையன் இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடினது ரொம்ப நல்லா இருந்தது. Shankar படத்துல உள்ள பாடல்கள் எல்லாத்தையும் இது பண்ணி அதித்தி அதித்தி Shankar டான்ஸ் ஆடினாங்க, சூப்பர்வா இருந்தது. அதே மாதிரி அவருடைய பையன் அர்ஜித் அவர் வந்து தாத்தா வராரு பாட்டுக்கு ஆடினாரு, சூப்பர்வா இருந்தது. அப்புறம் பாடல்களை பத்தி எல்லாம் எல்லாம் பேசினாங்க. கபிலன் வைரமுத்து பேசினாரு. அந்த கேலண்டர் சாங்கை பத்தி அவர் சொன்னார். நம்ம அதை பத்தி ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம், அதனால அது தேவையில்லை. ஸோ ஒட்டு மொத்தமா ரொம்ப என்டர்டைனிங்கா, ரொம்ப திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி இருந்தது. சிம்புவும் வந்திருந்தாரு, சிம்பு பேசினாரு. சில விஷயங்களை கட் பண்ணிட்டாங்க. உலகநாயகன் வந்து அந்த அவருடைய நடிப்பை பத்தி நாசர் சொன்னதை கட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்னுடைய ஆன்ஸ்கிரீன் குரு, என்ன திரைக்கு வந்து எனக்கு குருநாதர் வந்து உலகநாயகன் தான் அப்படின்னு சிம்பு சொன்னதை கட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க Kamalhaasan நடிக்கும் இந்தியன்னு சொன்னப்பவே நமக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆச்சு, என்னடா உலகநாயகனை வந்து சாதாரணமா இவங்க சொல்றாங்க அப்படின்னு. அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. பட் நமக்கு ரீச் கிடைக்குது, அது வேற விஷயம்.
உலகநாயகன் Kamalhaasan அனிருத்த வந்து பாராட்டினாரு. அனிருத்துடைய எந்தூசியாசம், அவருடைய சுறுசுறுப்பு, அவருடைய அந்த எந்தூசியாசம் வந்து எல்லாருக்கும் தொத்திக்கும். அவர் வந்து படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னாரு Anirudh. Anirudh ரசிச்சாரா அப்படின்லாம் நான் டேரக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவேன். ஸோ அவர் அப்படிப்பட்ட ஒருத்தர் நம்ம படத்துக்குள்ள வந்துட்டாலே அது சூப்பரா இருக்கும். விக்ரம்லையும் சரி இதுலையும் சரி அவருடைய வேலையை பிரமாதமா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி உலகநாயகன் அனிருத்த பாராட்டினாரு. Anirudh பயங்கர ஹாப்பி. ஏன்னா உலகநாயகனே பாராட்டுறாரு. உலகநாயகனுடைய படத்துல ஒர்க் பண்றதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆஹ் அதுவும் இந்தியன் வந்தப்பெல்லாம் சின்ன குழந்தையா இருந்திருப்பாரு, இல்ல பிறந்திருக்கவே மாட்டாரு Anirudh. தொண்ணூத்தி நாலுல பிறந்தாரான்னு எனக்கு, தொண்ணூத்தாறுல பிறந்தாரான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கும். அவருக்கு இது வந்து எவ்வளவு பெரிய விஷயம், இப்படி ஒரு படத்தை, அதுவும் உலகநாயகன் Shankar ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற படம் இது வந்து முதல் பார்ட் ரஹ்மான் பண்ண படத்தை ரெண்டாவது பார்ட் இவர் பண்றாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கான காரணத்தை சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல டூ பாயிண்ட் ஓ ஒர்க் இருந்ததுனாலதான் ரஹ்மான் இந்த படத்துல நாங்க புக் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. ஆனா சமீபத்துல ரஹ்மான் பண்ற படங்கள் எல்லாம் பாக்குறப்ப அந்த ரஹ்மானா இது அப்படின்னு நமக்கு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு. திரும்பி ரஹ்மான் பேக் டு ஃபார்முக்கு வரணும், Thuglife ல ஃபார்முக்கு வருவாருன்னு நான் நம்புறேன். நெல்சன் மற்றும் லோகேஷ் கனகராஜ் ரெண்டு பேரும் வந்தாங்க. நெல்சன் வந்து அவர் பிக் பாஸ்ல இருந்தப்ப கமல் சார் பேசினது அவருக்கு புரியாம இருந்தது. பல விஷயங்கள் அவர் சொன்ன எழுத்தாளர்கள், அவர் சொன்ன வெப்சீரிஸ் எதுவுமே புரியல அப்படி இருந்தது. ஒரு மூணு நாள் கழிச்சு சார் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன், அது உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதுன்னு நக்கல் அடிச்சாரு. சோ அவர் சோ உலகநாயகனை பத்தியும் Shankar ஐ பத்தியும் அவர் பெருமையா பேசினாரு நெல்சன். அது வழக்கம் போல காமெடியா முடிஞ்சது. எப்போதும் அவர் காமெடியா தான் பேசுவார். தன்னை தாழ்த்திக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரிதான் சொல்லுவாரு. ஆஹ் இப்பயும் அதே மாதிரிதான் பேசியிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பாய். அவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு தடவையும் அனிருத்த பாக்குறப்ப indian two எவ்வளவு தூரம் வந்திருக்கு, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாராம். அந்த அளவு ஆர்வமா இருப்பாராம். ஆஹ் உலகநாயகனை பத்தி சொல்லணும் அப்படின்னா சாதாரணமா ஒரு சீன்ல நடிக்கிறதே பெரிய விஷயம். அவ்வளவு தூரம் மேக்கப், அவ்வளவு தூரம் இவ்வளவு மணி நேரம் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் அதை போட்டு அவர் வந்து நிக்கிறது, அவர் நடிக்கிறது, உலகநாயகன் ஒரு மிராக்கிள் தான். எப்பொழுதுமே அவர் அந்த இடத்துல வச்சுதான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. Shankar சார் செட் பண்ணியிருக்கிற ஸ்டாண்டர்ட்ஸ், ஒரு பாட்டு எடுக்கிறதா இருக்கட்டும், ஃபைட் எடுக்கிறதா இருக்கட்டும், ரெஃபரன்ஸ் அப்படின்னா நம்ம டக்குன்னு Shankar சார் படத்தை தான் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணியிருக்காரு, அதை கிட்டையே நெருங்க முடியாது அப்படின்னு உலகநாயகனை பத்தியும் இயக்குனர் Shankar ஐ பத்தியும் பெருமையா பேசினாரு லோகேஷ். சிம்பு பிரமாதமா பேசினாரு. அதாவது என்னன்னா பேன் இந்தியா பேன் இந்தியான்னு இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உலகநாயகன் கமல் சார் வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் எப்பவோ போய் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. இந்தியன்கிற டைட்டில் உலகநாயகனுக்கு தான் பொருந்தும்.
நான் அவரோட நடித்த அனுபவம் அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த அனுபவம். நான் அதை இப்ப சொல்ல மாட்டேன், Thuglife மேடையில நான் அதை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு கூட நான் லேட்டா வந்தேன், அதுக்கு காரணம் வந்து கமல் சார் படம், மணி சார் டைரக்ஷன்ல Thuglife ஷூட்டிங்ல இருந்து வரேன். அதை நான் சொன்னா யாரும் நம்ப போறது இல்ல, சிம்பு லேட்டா வந்தாருன்னு தான் எழுத போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாரு. அப்புறம் Shankar சார் பெரிய படங்கள் ஒரே நேரத்துல மூணு பெரிய படம் பண்றாரு. Indian two, Indian three, Game Changer. ஒரு நேரத்துல ஒரு பெரிய படம் பண்றதே கஷ்டம், மூணு படம் பண்றாரு. Anirudh தை பொறுத்தவரைய சாதாரணமா ஏ ஆர் ரஹ்மான் இந்தியன் ஒண்ணுல மிகப்பெரிய மியூசிக் கொடுத்துட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை நம்ம மறக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப வேற யாரை கேட்டாலும் இந்தியன் டூக்கு நான் பண்றேன், நீ மியூசிக் பண்றீங்களான்னு கேட்டா மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா தைரியமா ஒத்துக்கிட்ட ஒரே ஆள் அணி தான் அப்படின்னு சொல்லி Anirudh தையும் பாராட்டினாரு. உலகநாயகன், இயக்குனர் Shankar, Anirudh, தயாரிப்பாளர்கள் எல்லாரையும் பாராட்டினாரு சிம்பு அவர்கள். Shankar உடைய ஸ்பீச்சும் நல்லா இருந்தது. அவர் Anirudh தை பத்தி பொதுவா எல்லாத்த பத்தியும் அந்த படத்துல உள்ள விஷயங்களை பத்தி எல்லாம் சொன்னாரு. பாடல்களை பத்தி தனித்தனியா பாராட்டினாரு. பா விஜய் எழுதின பாரா சாங்கு ஒவ்வொரு பாடலையுமே பாராட்டினாரு. அதுல உலகநாயகனை பத்தி சொல்றப்ப அப்டேட்டட் ஆக்டிங் அப்படின்னு சொன்னாரு. அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆக்டர்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க உலகநாயகனை பத்தி. எப்படி இந்த இவரை சொல்லுவாங்க, ஏபி டிவில்லியர்ஸ், சூரியகுமார் யாதவ்லாம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பிளேயர் அப்படிம்பாங்க. அவங்க பேட்டிங் ஆடுறப்ப அந்த ஆன் the dial எல்லா பக்கமும் ஆடுவாங்க. அந்த மாதிரி உலகநாயகன் வந்து ஒரு காட்சின்னா அந்த காட்சியோட வசனம், அந்த காட்சியில கேமரா, கேமரா ஆங்கிள், அந்த காட்சியில லைட் எங்க இருக்கு, துணை நடிகர்கள் யாரு, ப்ராப்பர்ட்டி என்ன, எல்லாத்தையும் உள்ள வாங்கிட்டு த்ரீ சிக்ஸ்டி ஒன் டிகிரி, ஒரு டிகிரி, அதாவது ஒரு படி மேல போயிட்டாரு இந்த படத்துல அப்படின்னு சொல்லி அந்த ரோப்ல தொங்கிட்டு நடிச்ச விஷயத்தை வந்து பாராட்டி பேசினாரு. ரோப்ல தொங்கணும், அதுவும் பஞ்சாபி லாங்குவேஜ்ல பேசணும், கையில படம் வரையணும், அப்புறம் அவங்க அந்த ஆடியோ வந்து வேற ஒரு ஃப்ரீக்குவன்சில இருக்கும், இவர் வேற ஒரு ஸ்பீட்ல பேசணும், அப்படி பண்ணியிருக்காரு மாபெரும் கலைஞர் அப்படின்னு சொல்லி உலகநாயகனை பாராட்டி Shankar பேசினார். இது வேறு சில மேடலையும் சொல்லியிருந்தாரு, இருந்தாலும் இந்த முறை பாக்குறப்ப ரொம்ப சிலிர்ப்பா இருந்தது. உலகநாயகன் அவர்களுடைய ஸ்பீச் ரொம்ப சூப்பரா இருந்தது. Shankar ஐ பாராட்டி பேசினாரு. ஒட்டுமொத்தமா தனக்கு தோள் கொடுத்த மற்ற நடிகர்களை பாராட்டி பேசினாரு. அதுல சுவாரஸ்யமா இருந்தது வந்து அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி பதில். அதுல குறிப்பா வந்து டி ராஜேந்தர் வந்து உலகநாயகன் அரசியலுக்கு வந்த பொழுது நான் இனிமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இதுதான் கடைசி படம், இனிமே நடிக்க போறது இல்லைன்னு நேரா கிளம்பி போயிட்டாராம் டி ராஜேந்தர். கமல் சார் ஆபீஸ்க்கு போய் கமலை கட்டி பிடிச்சி அழுது, நீங்க எல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, வாபஸ் வாங்குங்க, சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் அந்த மாதிரி ஒரு கமலுக்காக அழுதார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சிம்புவும் உலகநாயகனுக்காக அழுதுருக்காரு. சோ அதை தான் சொன்னாரு, இந்த இந்த பழக்கம் வந்து அவருடைய தந்தையார்ட்டேந்து வந்தது அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. இவர் நம்ம சிவா வந்து செல்ஃபி எடுத்தாரு. அவருக்கு எனக்கு பிடிக்காத விஷயம் தற்பெருமை, தற்படம், செல்ஃபியை வந்து தமிழ்ல தர்ப்பணம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது அந்த விஷயம் அதுக்குள்ள அவர் எடுத்துட்டாரு. நல்ல வேளை நான் எடுத்துட்டேன்னு சொல்லி பயங்கர கிளாப்ஸ் அதுக்கெல்லாம் நல்லா இருந்தது. அவர் கேட்ட கேள்வி பதில், ஓவரால் உலகநாயகன் ஸ்பீச் ஒட்டு மொத்தமா பயங்கர பாசிட்டிவ் வைப்ஸ். இந்த நிகழ்ச்சியை போய் முட்டாள்தனமா நெகட்டிவா ஷோ நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி நெகட்டிவா ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அஹ் வலைப்பேச்சு, அதாவது வலைப்பேச்சு அப்டேட்டுக்கு தான் ரிவ்யூல they are zero, கிணற்று தவளைகள் அப்படிங்கிறது மீண்டும் ப்ரூவ் ஆயிருக்கு.